வணக்கம், டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ ringworm. ஸோ ringwormனா படர்தாமரை. ஸோ படர்தாமரை அப்படின்னா எப்படி இருக்குன்னா, ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடியதுனால தான் இந்த ringworm வருது. ஸோ அந்த ringworm எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது ஒரு ரெட் கலரில் ஒரு சர்க்குலர் இருக்கும், ஒரு ரவுண்டாக ஒரு வரும், சின்னசாக வரும். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக படர்ந்துன்னு போயினே இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக வரும், ரவுண்ட் ரவுண்டாக வரும், தலையில் வரும், உடம்புல பாடியில் எங்கே வேணாலும் வரும். அது ஃபஸ்ட்டு ஒரு சின்னசாக தான் வரும், அதுக்கப்புறம் பெருசு பெருசாக போகும். நல்ல itching இருக்கும், நல்லா போட்டு சொறிவாங்க, பயங்கர itching இருக்கும். ஸோ நம்ம சொறியுங்க அப்படின்றதுனால, நம்ம itching இருக்குன்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு இடத்துல சொறிவோம், சொரிஞ்சிட்டு இன்னொரு தாள் வைப்போம். நம்ம அதுவே கை வச்சுன்னா அந்த இடத்துல வந்துடும். இது ஸ்ப்ரெட் ஆகிடும், அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம சொரிஞ்சிங்கன்னா நம்ம உடனே போய் கையை வாஷ் பண்ணிடணும். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி எப்படி ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு கேட்டால், வீட்டில் இருக்காங்களா ஒருத்தருக்கு தான் வரும். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துடும் இந்த ringworm படர்தாமரை. ஏன்னு கேட்டால் அவங்க யூஸ் பண்ணுற பெட்டு நம்ம யூஸ் பண்ணால் வந்துடும், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு நம்ம யூஸ் பண்ணால் வந்துடும், இல்லை டவல், அந்த ஈர டவலை யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த டவலை நம்ம யூஸ் பண்ணாலும் அப்படியே நம்ம ஃபேமிலிக்கு எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிடும். இதை வரதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், மோஸ்ட்லி இது வந்து பார்த்தோன்னா நம்ம நம்ம இது வரதுக்கான காரணம் மோஸ்ட்லி பார்த்தோன்னா நம்ம ஹாஸ்டலெல்லாம் இருப்போங்க இல்லையா, ஹாஸ்டலெல்லாம் எல்லா பசங்களும் நம்ம ஒரு ஒன்றா இருப்போம். ஸோ ஒருத்தருக்கு இருக்கும்போது அது அப்படியே மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். இல்லைன்னா நம்ம வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்காக போவோம், நம்ம சேவ் சேவ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ப்ரெஷ் எல்லாம் அவங்க வச்சுன்னு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஈரம் தானே அது, அவங்க போடுறது நம்ம வாஷ் பண்ணிட்டு திரும்ப நமக்கு போடுவாங்க, சேவ் பண்ணுவோம், அந்த க்ரீமெல்லாம் போடுவாங்க இல்லையா, அது சேவ் பண்ணும்போதும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடாது. ஹேர் கட் சேவ் பண்ணுறதுக்கு போனால் அது அதுலேயும் ஸ்ப்ரெட் ஆகும் நமக்கு. ஓகே, இல்லைன்னா பெட் அனிமல்னு சொல்லக்கூடிய நம்ம அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும் நமக்கு, நாய் பூனை நம்ம வீட்டில் வளர்க்கோங்க இல்லையா, அதுக்குலேருந்தும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகாது இன்ஃபெக்ஷன். ஸோ இது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான காரணம் தான் பர்சன் டு பர்சன் தான், மற்றவங்கலேருந்து தான் நமக்கு வராது. ஸோ நம்ம இதை ஹைஜீனிக்காக வச்சுக்கணும். நம்ம இதை நம்ம வராமல் தடுக்கணும் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு நம்ம அதை ஒருத்தருக்கு படர்தாமரை வந்து இருக்குதுன்னா அவங்க வீட்டில் நம்ம தனியாக அவங்களுக்கு சோப்பு கொடுத்துடணும், தனியாக டவல் கொடுத்துடணும், அவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம அவங்க தூங்கக்கூடிய இடத்தும் அவங்களுக்கு தனியாக கொடுத்துடணும். நம்ம அப்பப்போ அவங்க ட்ரெஸ் எல்லாம் தனியாக வாஷ் பண்ணணும். நம்ம நம்ம எல்லா ட்ரெஸ்ஸும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணக்கூடாது. இதை நம்ம தடுத்துடலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும், நம்ம ஹைஜீனிக்காக வச்சுக்கணும், நம்ம சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணணும், வெட்டு இல்லாமல் ட்ரையாக வச்சுக்கணும். சரி, எங்களை அவங்களுக்கு வேர்த்துச்சுன்னா நல்லா அரிப்பு ரொம்ப அதிகமாகிடும். நைட் டைமில் ரொம்ப அரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த படர்தாமரை இருக்கிறவங்க. ஸோ நம்ம அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ அந்த படர்தாமரை இருக்கிறவங்க நம்ம ஹோமியோபதி மெடிசன் எடுத்திங்கன்னா அது கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ படர்தாமரை இருக்கிறதுக்கு பெட் அனிமல் தான் மோஸ்ட்லி காமன். பூனையிலேருந்து தான் நமக்கு இந்த ஃபங்கல் ஃபங்கஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது பெட் அனிமல் இதுதான், இந்த நாய் பூனை தான். இதை நம்ம அவாய்ட் பண்ணணும். வீட்டில் இருந்தால் நம்ம அதை தூக்கிறது, தூக்கி நம்ம மேலே வச்சுக்கிறது. ஓகேங்களா? அதுக்கு நம்ம தூக்கி வச்சுனே இருப்போம். நம்ம அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி வச்சு நம்ம நல்லா வாஷ் பண்ணணும். கை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உடனே நம்ம வாஷ் பண்ணணும். நம்ம அதை வாஷ் பண்ணுறதே கிடையாது. நாய் பூனைலாம் அதை கையில் வாயிலெல்லாம் கை விடுவோம், நம்ம அதை நம்ம பெட்லேயே படுக்க வச்சுப்போம். ஸோ இதெல்லாம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ஸ்ப்ரெட் ஆகும் இந்த படர்தாமரை. ஸோ படர்தாமரை நம்ம வராமல் இருக்கணும்னா நம்ம ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும். இந்த பெட்டு நம்மளை அவாய்ட் பண்ணிடணும். ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா அதை நம்ம அவங்களுக்கு தனிமைப்படுத்தி, தனிமைனா நம்ம வீட்டிலேருந்து நம்ம சோப்பு டவல் இதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்களுக்கு தனியாக கொடுத்துடணும். நம்ம அவங்களுக்கு அவங்களுக்கு தனியாக கொடுத்தா தான் அவங்களுக்கு அப்படியே க்யூர் பண்ணிக்கலாம். ஹோமியோவில் இதுக்கு நல்ல மெடிசன் இருக்குது. இதில் ஒரு சில பேருக்கு சொரிஞ்சாங்கன்னா நீர் வரும், இல்லை ஒரு சில பேருக்கு ட்ரையாக இருக்கும். ஆனால் ஒரு பேச்சஸ் தான் வரும், பாடியில் எங்கே வேணாலும் வந்துடும், அது கம்ப்ளீட்டாக வந்துடும். இது ஹோமியோவில்.